பன்னகம் அண்டசம் பரகாயம் தன்னில் பாய்வோர் துண்ணுதோள் முட்டை யாக்கை துறந்து செல்வது போல உன்னிய உயிர்கள் தூள உடல் விட்டு வானூடு மன்னி மன்னியிடும் நனவு மாறி கனவினை மருவுமா போல். பர பதவுரை பாருங்க. பன்னகம் துண்ணுதோள் துறந்து செல்வது போல, பன்னகம் துண்ணுதோள் துறந்து செல்வது போல, பரகாயம் தன்னில் பாய்வோர் யாக்கை துறந்து செல்வது போல, அண்டசம் முட்டை துறந்து செல்வது போல. மூணு ஓமை சொல்றார். மூணு ஓமை. பன்னகம் துண்ணுதோள் துறந்து செல்வது போல, அண்டசம் முட்டை துறந்து செல்வது போல, பரகாயம் தன்னில் பாய்வோர் யாக்கை துறந்து செல்வது போல. அதாவது பன்னகம்னா என்னது? பன்னகாபரணா பெருமான சொல்றோமா இல்லையா? பாம்பு. பன்னகம்னா பாம்பு. பாம்பு ஒரு தோலை உரிக்குதா இல்லையா? பாம்பு தன் சட்டை உரிக்குதா இல்லையா? பாம்பு தன் சட்டையை உரிக்குது. பன்னகம் துண்ணுதோல் துறந்து செல்வது போல, பாம்பு தன்னுடைய ஒரு சட்டையை உரிச்சிட்டு ஒரு சட்டையை உரிச்சிட்டு மீதி இன்னொரு உடம்போட இந்த சட்டை இப்படி போட்டுட்டு போயிருது. பாக்குறோமா இல்லையா? பாம்பு சட்டையை உரிச்சு எங்கேயாவது தொங்கிட்டு கிடக்கும். அது போல பன்னகம் துண்ணுதோல் துறந்து செல்வது போல. பாருங்க, நெருங்கிய முன்னை தோளாகிய உடலினை விட்டு சென்று மற்றோர் தோளாகிய உடலினை பற்றும் பாம்பு போலவும், பாம்பு போலவும். இது ஒரு ஓமை. ரெண்டாவது, அண்டசம் முட்டை துறந்து செல்வது போல. அண்டசம்னா என்னது? முட்டை. முன்னை முட்டையாகி இடத்தினை விட்டு சென்று மற்றோர் இடத்தினை பற்றும் பறவைகள் போல. முட்டைக்குள்ள இருந்த பறவை காலை வந்த உடனே என்ன செய்யுது? முட்டையை உடைச்சிட்டு வேற ஒரு இடத்துக்கு போயிருது, பறந்து போயிருது, பறந்து போயிருது. அது ரெண்டாவது ஓமை. அண்டசம் முட்டை துறந்து செல்வது போல, பரகாயம் தன்னில் பாய்வோர் யாக்கை துறந்து செல்வது போல, முன்னை அச்சினை விட்டு சென்று மற்றோர் அச்சினை பற்றும் பரகாய பிரவேசிகள் போல. கூடு விட்டு கூடு பாயிருது, கூடு விட்டு கூடு பாய், பரகாய பிரகே பிரவேசம். திருமூல நாயனார் போனாரா இல்லையா? இந்த உடம்பை விட்டுட்டு வேறொரு உடம்புல போய் பூந்துடுறது.
இந்த உடம்பை விட்டுட்டு வேற ஒரு உடம்பு போவது போல உண்ணிய உயிர்கள் முறையே கருதப்படும் உயிர்கள் தாம் வேறாகாது, தாம் வேறாகாது. இந்த மூணுலையும் அதுல இருக்கிற உயிர் வேற இல்லை. ஒரு தோலை உரிச்சிட்டு மற்றொரு தோலாகிய உடம்புல போகிற போதும் பாம்பு உயிர் மாறலை, உடம்பு மாறிடுச்சு. முதல்ல ஒரு உடம்பு இருந்தது, தோலை உடம்பு, அதை விட்டுட்டு அதுக்குள்ள ஒரு உடம்பு இருக்குது, அதை வச்சுக்கிட்டு போயிடுச்சு. சரியா? அடுத்தது முட்டையாகிய உடம்பு, அதை உடைச்சுக்கிட்டு உருவம் பெற்று வேற இடத்துக்கு போயிடுச்சு, அதுவும் ஒரு உடம்ப உடைச்சுக்கிட்டு போகுது. அடுத்தது இந்த உடம்பு அப்படியே கீழே போட்டுட்டு உயிர் மட்டும் என்ன செய்யுது, இன்னொரு உடம்புக்குள்ள போயிருது, இன்னொரு உடம்புக்குள்ள போகிறது. எனவே இந்த மூன்றினை போல கருதப்படும் உயிர்கள் தாம் வேறாகாது, தாம் வேறாகாது. தோல உடல் விட்டு, தோலமாகிய இந்த உடம்பை விட்டு, தோல உடலாகிய முன்னை உடம்பினை விட்டு, முன்னை உடம்பினை விட்டு சென்று வானோடு சென்று, வானேறி சென்று, வானேறி சென்று மன்னியிடும் மற்றோர் உடம்பில் நிலை பெறும். அவன் கேட்ட கேள்விக்கு இங்கேயே உதாரணம் சொல்லிட்டார். என்னது, ஏன் மூணை பார்க்கறியா இல்லையா? பாம்பு தோலை உரிக்குது, முட்டையை உடைச்சு பறவை பறக்குது, ஒரு பரகாய பிரவேசிகள் ஒரு உடம்பை விட்டுட்டு இன்னொரு உடம்புக்கு போறாங்க. அது போல ஆன்மா தோள தேகத்தை விட்டு வானேறி சென்று நரகத்துக்கு போகும், சொர்க்கத்துக்கு போகும், நரகத்துக்கு போகும், சொர்க்கத்துக்கு. நனவு மாறி கனவினை மருவுமா போல், நனவுணர்வு மாறி கனவுணர்வை தலைப்படுமாறு போல அறிவு வேறுபடும் என்க, அறிவு வேறுபடும் என்க. சரி, பொழிப்புரை பாருங்க. முன்னை தோல் முதலியவற்றை விட்டு சென்று மற்றோ மற்றொன்றினை பற்றும் பாம்பு முதலியன போல் உயிர்களும் முன்னுடம்பு விட்டு வானேறி சென்று மற்றோர் உடம்பினை பெறும் நனவு மாறி கனவுணர்வை தலைப்படுமாறு போல அறிவு வேறுபட்டு, அறிவு வேறுபட்டு என்பதுவும், சென்று என்பது சொல்லெச்சம், வானோடு சென்று, வானோடு சென்று என்பது எச்சம். நனவு மாறி கனவினை மருவுமா போல் அப்படின்னு இருக்கல. அறிவு வேறுபட்டு என்பது அவாய் நிலையான் வந்தது, அறிவு வேறுபட்டு என்பது அவாய் நிலையாய் வந்ததுன்னு இருக்கா இல்லையா? அறிவு வேறுபட்டு எது போல நனவு மாறி கனவினை மருவுமா போல். இது பாருங்க, இந்த வேறுபாடை எப்படி சொல்றான்னு பாருங்க.
பன்னகம் என்பது மூணு ஓமை சொன்னாரா இல்லையா? பன்னகம் அது உடம்பு வேறாதற்கு ஓமை. உடம்பு வேறாவதற்கு ஒரு ஓமை. எது போல? பாம்பு போல. ஒரு உடம்பை விட்டுட்டு வேற உடம்போட வந்துடுது. ஒரு உடம்புல விட்டுட்டு இன்னொரு உடம்பு வருவதனால உடம்பு வேறாவதற்கு ஓமை எது? பாம்பு. பாம்பு தன் சட்டையை உரிக்கிறது, உடம்பு வேறாவதற்கான ஓமை. அடுத்தது அண்டசம் என்பது இடம் வேறாவதற்கு ஓமை. ஒரு பிறவியில பிறந்து க சொர்க்கத்துக்கு போய் நரகத்துக்கு போய் மீள இங்க வருகிற போது அதே இடத்துக்கு வரணுங்கிற அவசியம் இல்லை. உடம்பு மாறி பிறக்கும், இடம் மாறி பிறக்கும். இடம் மாறி பிறக்கும். இடம் மாறி பிறக்கும் என்பதற்கு முட்டை ஓமை. தான் இருந்த இடம் முட்டைக்குள்ள, அந்த பறவை முட்டைக்குள்ள இருந்தது, உடச்சுக்கிட்டு வேற இடத்துக்கு போயிருச்சா இல்லையா? அப்போ இடம் மாறுதற்கு ஓமை முட்டை. பரகாயம் என்பது அச்சு மாறுவதற்கு ஓமை. அச்சு மாறுதல், அச்சு மாறுதல் பரகாய பிரவேசம். அறிவு மாறுதல் என்பது நனவு மாறி கனவினை மருவுமா போல்னு சொல்றாரா இல்லையா? இப்ப நாலு ஓமை ஆயிடுச்சு. அப்போ ஒரு பிறவியிலிருந்து இன்னொரு பிறவிக்கு வருகிற போது உயிர் என்ன ஆகும்? உடம்பு வேறாகும், இடம் வேறாகும், அச்சு மாறும், அறிவும் மாறும். ஒரு பிறவிக்கும் அடுத்த பிறவிக்கும் இந்த நாலு மாற்றங்கள் நிகழும். ஆனால் நாலுக்கு நாலு ஓமை சொல்றார், நாலு ஓமை சொல்லுகிறார். பன்னகம் முதலிய நான்கும் தான் வேறாதல் என்று தன்னுடல் தன்னுடலும் இடமும் அச்சும் அறிவும் வேறாதற்கு முறையே ஓமையாயின சொல்லியிருக்காரா இல்லையா? பன்னகம் முதலிய நான்கும் இருக்கா இல்லையா? பன்னகம் முதலிய நான்கும் தான் வேறாதல் என்று தன் உடலும் இடமும் அச்சும் அறிவும் வேறாதற்கு. அப்ப ஆன்மா மாறாது, ஆன்மா அதே ஆன்மாதான். ஆனா அடுத்த பிறப்புக்கு வருகிற போது இடம் மாறும். என்னாகும்? உடல் மாறும், இடம் மாறும், அச்சு மாறும், அறிவும் மாறும். இந்த நாலு வேறுபாட்டோட தான் அடுத்த பிறவி வரும். அடுத்த பிறவியில இதே மாதிரி வரும்னு சொல்ல முடியாது, சொல்ல முடியாது. அதுக்கு நாலு ஓம சொல்லிட்டார். இவை மூன்று செய்யுளான், இவை மூன்று செய்யுளான் இவ்வுயிர் பிறந்து இறந்து வருவது போவது மாறு வகுத்து கூறப்பட்டது. இருவினை இன்ப துன்பத்து பிறந்து இறந்து வருவது போவது ஆகும் சொன்னார் இல்லையா? முதல் கூறுல சொன்ன செய்தியை இங்க திருப்பியும் விரிக்கிறார், மூன்றாவது கூறு இல்லை. சரி, இவ்வாறு இருவினை என்பது முதல் பன்னகம் அண்டசம் என்பது ஈராக கிடந்த முப்பத்தி நான்கு செயல்களும் இருவினை. எத்தனாவது பாட்டு? இருவினை தொண்ணூத்தஞ்சு. இருவினை இன்ப துன்பத்து பிறந்து இறந்து போவது வருவது ஆகும் சொன்னோமா இல்லையா? தொண்ணூத்தி அஞ்சாவது பாட்டு. அதுல இருந்து நூத்தி இருபத்தி எட்டாவது பாட்டு வரைக்கும் நூத்தி இருபத்தி எட்டு பாட்டு முப்பத்தி நான்கு செயல்களும் இருவினை இன்ப துன்பம் என்பது மேலை செயல்களில் கூறிய பொருள்களை அவ்வவ் மதம் பற்றி ஆசங்கித்து பரிகரித்து வலியுறுத்தி வகுத்து கூறின என்க. இப்போ முப்பத்தி எத்தனை செயல்?
நாலு நாலு.
முப்பத்தி நான்கு செயல்கள்ல இருவினைனா என்ன, இன்பம்னா என்ன, துன்பம்னா என்ன, பிறத்தல்னா என்ன, அச்சு மாறுதல்னா என்ன, இதையெல்லாம் முப்பத்தி நாலு பாட்டுல விளக்குறார். முப்பத்தி நாலு பாட்டுல விளக்குகிறார். இனி
இருவினை இலக்கணம்.
வினையினுடைய சொரூப இலக்கணம், தடத்தை.